ஷப்பா. சுமதி, சுமதி, வா, போ, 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 வா. எல்லாம் ஒரு சோடா மேயுது. இங்க வாங்க, அங்கிட்டு எவ கண்ணு பட்டு போயிருங்க, வா. போ, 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 போ. வா, வா. சுமதி, ஏ சாந்தி, சாந்தி. அடுத்த தெருவுக்கு கேட்டுற மாட்டேங்குது. என்ன? இல்ல, பிறந்த நாள். 26ஆம் தேதி பிறந்த நாளுக்கு கடைக்கு போகலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம்னாலுங்க. ஒருத்தியை காணாம வீட்டுல. எங்க தான் போவாளுங்களோ? எல்லாம் நம்மளே அலைய முடியுமா? சுமதி, வா, போ, போ, போ. கோழி வேற தீனிய போடாம எவ்வளவு புடிச்சு அமுத்தி போடுவாளான்னு அது வேற எனக்கு பயமா இருக்கு. வா, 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 வா. எங்கடா அங்கிட்டு போறீங்க? இங்கிட்டு வாங்கடா. வாமா, வா, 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 புடி, புடி. வா, வா, போ, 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 போ. வா, வா. இந்த பக்கம் வாங்க. ஆமா, ஊரு கண்ணு பட்டு போயிரும். வாங்கம்மா, ஒடியாங்க, ஒடியாங்க. எல்லாம் ஒரு சோடா அலைவாளுங்க. அதுக்கப்புறம் வரமுறை இல்லாம அவங்க கூட சேர்ந்துக்கிறது, அப்புறம் முட்டையை வச்சுக்கிறது. ஒரு அக்கா தங்கச்சின்னு கூட இல்லாம. எங்க இருந்துடா கை காட்டுற? அடி வேணுமா? ஆளே காணாமே.
ஆண்டி, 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 இருக்கு, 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 இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்கு.
ஒரு நிமிஷம் நான் தான் இருக்கணும் தான் கரெக்டா.
இப்போ அங்க பாருங்க.
நெஞ்சே வலிக்குது.
நான் சொல்றத கேளுங்க ஆண்டி.
இத்தனை நாள் எங்க போன?
அந்த சீப்பு ஒண்ணு பெருசா, இத்த பெருசா ஒரு சீப்பு வச்சிருந்தீங்கல்ல?
ஆமா.
அது கொடுங்க தயவு செய்து.
அது எதுக்குடி?
வேணும். எதுக்கு, எவ்வாறு, என்ன, ஏது, என்னன்னு கேள்வியே இருக்க கூடாது.
எங்க போயிருந்த இத்தனை நாளா?
இப்போ இத்தனை நாள் எங்க போயிருந்தேன்? ட்ரைனிங் போயிட்டு வந்திருக்கேங்க ஆண்டி.
எல்லாரும் கேட்டு தவிச்சிட்டாங்க, நாகரிகமாலா எங்க, நாகரிகமாலா எங்க.
அப்புறம் நான் இல்லாம எதுவுமே நடக்காது. நீங்க சீப்பு மட்டும் கொடுங்க இப்போ.
எந்த எவ்வளவு பெருசு சீப்பு?
இத்த பெருசு வச்சிருந்தீங்களே.
அந்த பெரிய சீப்பு.
ஆ.
அதுல நீ மட்டும் தானே சீவுவ?
அதுதான் கொடுங்க. அந்த சீப் நீங்க எடுத்து ஒளி வச்சுட்டீங்க. நான் ஹேர் ஸ்டைல் அழகா பண்றேன்ட்டு உங்களுக்கு பொறுக்கல.
உட்கார், வாரேன். அவளையே காட்டுமா, வாரேன்.
ஒண்ணும் விடுறது இல்ல. எல்லா சீப்பும் அவங்களே எடுத்து வச்சுட்டா நம்மள எப்படி சீவுறது? நம்மளது முடி வேற கொஞ்சம் கடுசா இருக்குது. அதனால நம்ம என்ன பண்றது? ஆ?
ஐயோ, இந்த பொருள் வேற மறந்துட்டனே. சீப்பு தேங்காய் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் வச்சா தான் தேங்காய் ஆகும். அப்பா, ஐயோ thanks aunty. இது இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா?
பத்திரமா.
நீங்க ஒளிச்சு வர வச்சுட்டீங்க இதை.
ஆமா, இதை ஒளிச்சு வச்சேன்.
ஐயோ, நான் ரொம்ப நாளா நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
அது ஆமா சாமி, பாத்ரூம் கழுவணுமா, அதனால வேற போய் பார்த்தேன், ட்ரெஸ் கிடைக்கல, கடை சாத்திட்டாங்க. அதனால ஒரு சீப்பை போட்டு
பாத்ரூமே அதை கழுவும் போது நம்ம தலையில இருக்கிற பேனு கழுவிட்டு வந்துடாதா?
வந்துடும்.
அப்புறம் எதுக்கு ஆண்டி நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
கொண்டாது கொண்டா. ஏ குடி. அது
இன்னும் வேற நிறைய வேலை இருக்குது. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நிறைய வேலை இருக்குது.
போயிட்டு வந்துடுறேன் இருங்க.
எங்கிட்டு போற?
ஒரு 2 லிட்டர் தண்ணி வச்சு எண்ணெய் வாங்கிட்டு வரணும்.
எதுக்கு?
வேணும் ஆண்டி.
ஐயோ போ, எங்க போய் தொலை, அடங்காத நீ இங்க வராத, எங்கேயோ ஓடி போய் தொலை. ஆமா, உலகத்துல இவ்வளவு மாதிரி ஒரு மோசமானவளை நான் பார்த்ததே இல்லம்மா. எங்க போனாலும் எத்தனை நாள் கழிச்சு இப்ப வந்திருக்கு. ட்ரைனிங் போனாரம்மா, ட்ரைனிங். அமர்த்திட்டு இந்த போன எப்படி அவன் வேற திருநெல்வேலியிலேருந்து, திருநெல்வேலி தென்காசின்னு நினைக்கிறேன், தென்காசிலேருந்து சதீஷ் ராஜான்னு என் மருமகன் தம்பி வந்து ஒரு புடவை எடுத்து கொடுத்துட்டு தீனியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எப்படிப்பா அத்தைன்னு சொல்றேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு என் பிள்ளை சொன்ன ஒரு பதில், எங்க அப்பா கூட வந்து பொம்பளை பிள்ளை பிறக்கல, அப்படி ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னை அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், அதனால உங்களை வந்து எங்க அத்தையா நினைச்சிட்டேன்னு சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷம்ட்டு.
இது என்ன பிரேக்கும் பிடிக்கல ஒன்னும் பிடிக்கல. எதுக்கு ஆண்டி இந்த வண்டி?
இதுல என்ன கோத்தாலும் உங்க அப்பனும் பைபாஸ் போட்டிருக்காங்க, ஏன்டி பள்ளத்துக்குள்ளே போயிருப்பேன் சாத்திரமே, எதுக்கு இதுல வர வண்டியை ஓட்டிக்கிட்டு?
அவதான் சொன்ன இந்த பக்கம் தான் ஷார்ட் கட், இப்படி போய் பாலை ஏறினா எண்ணெய் கடைன்னாங்க.
இதுல போனீங்கன்னா பாலை ஏற முடியாது, பாடை தான் ஏறுவேன். இங்க பாரு, உனக்கு நல்ல ஆண்டவன் கொடுத்த அறிவு இருக்கு.
கிளீன் பண்ணி வச்சுட்டாங்களா ஆண்டி?
கிளீன் பண்ணி வச்சிருக்காங்கன்னா
அவ்வளவுதான். அந்த கொஞ்சோண்டு தண்ணியை தாண்டினா தீர்ந்து போச்சு.
அதை கிளீன் பண்ணி எங்க போவேன்? ஏண்டி பள்ளத்துக்குள்ள பூந்து எங்க எப்படி சொன்ன உனக்கு பாலம் வருதுன்னு?
அம்மா கிட்ட என்ன கடை இருக்கு தெரியுங்களா?
ஆமா,
ஐயோ உங்க வீட்டு நான் பேசிட்டு ஐயோ சீப்பு. ஐயோ ஐயோ மண்ணு வேற ஆயிடுச்சு ஆண்டி.
தலையை சீவிக்கிற மண்ணு கொட்டிடும், தலையை சீவிக்கிட்டா கொட்டிடும்.
ஆ இது கழுவிட்டு தான் கொட்டணும். அது வந்து சுத்தமா இருக்கணும். நம்ம எப்பவுமே வந்துங்க ஆண்டி தலைமுடி வந்து சுத்தமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். சரிங்களா?
சுத்தமா தான் இருக்குது.
ஆ
ஆமா, இப்ப நீ என்ன அடி பண்ணலான்னு இருக்கிற? வண்டி எப்படி கொண்டு வரல மாட்டேன், ஏண்டி இந்த வேலை பண்ற? போடி இந்த பக்கம் போத.
என்னையவே பாக்குறாங்க பாரு.
உன்னை பாக்குறாங்க 5-6 பேர், உன்னை காணாம அழகா இருக்குது, அதனால பாக்குறாங்க.
6-7 பேர் பாக்குறாங்க இங்க.
இதை கூட்டிட்டு மொதல் அங்கிட்டு கிறகத்தை.
ஆண்டி ஆண்டி எங்க கொண்டு போறீங்க? இன்னைக்கு வந்து எனக்கு செமினார் இருக்குது சரிங்களா? இந்த சீப்பை கொண்டு போய் கொடுத்தாதான் நான் சீவ முடியும். கொடுங்க. 1000 கால் ஜடை எனக்கு சுத்து போட்டா வர வரமாட்டேங்குது. உங்களுக்கு போட தெரியுமா?
புரியல.
1000 கால் ஜடை.
1000 கால் சாலையா?
ஆ ஆ ஐயோ நான் சொல்லியிருந்தேன்.
2000 கால் கூட நான் போட்டு விடுறேன். யாரு கூப்பிட்டு வர போறேன்?
ஆ எனக்கு இல்லைங்க ஆண்டி, நான் வந்து எங்க செமினார்ல நான் கலந்துருக்கிறேன்.
தானே பின்னணும். ஆ ஆ
அந்த இதுல வந்து நான் ஒரு பேஷண்ட்டை வந்து புடிச்சு பேச
பேஷண்ட் கிடையாது அது பேரு. ஏண்டி செமினாருக்கு வரவங்க பேஷண்டா?
ஏஜென்ட்
ஷோ கடவுளே. ஸ்டூடெண்ட்ஸ்
ஸ்டூடெண்ட் அவங்கள வந்து நான் வந்து இது பண்ணணும், அழகுபடுத்தி மக்கள் முன்னிலையில் நான் காமிக்கணும்.
எது பண்ணணும்? நீயா?
ஆமா, கூட்டு வரேன் ஆண்டி. 1000 கழிச்சாட மட்டும் அந்த சீப்பு எடுத்து வச்சுக்கோங்க, கழுவி வைங்க. அவங்க வர்றவங்க டீசெண்டா இருப்பாங்க.
நீயே இப்படி டீசென்ட்னா வாரம் எப்படி பண்ண தெரியாதா? போடி அலையிறான்.
1000 கழிச்சாட ஐயோ சுத்து போட்டா கூட எனக்கு வராது. வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல.
என்னத்த சாத்திரத்தை கூட்டு வர்றது தெரியல. ஊருக்கு போய் 6-7 நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் வந்திருக்குது. இன்னும் எவ்வளோ கூட்டிட்டு வர போதும், என்ன பண்ண போகுதோ. இவகிட்ட எவ்வளோ சிக்கிறாளுங்கம்மா ஈஸியா. ஷோ அப்பா. ஆழமிலை மேலிருந்து ஆடுகிற பெண்களை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லமா. ஆழமிலை மேலிருந்து ஆடுகிற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லமா. சீருக்குள் விழுந்து சீருக்குள் நனைந்த சிங்கார பூங்குயிலே.
ஆண்டி என் ஸ்டூடெண்ட் வந்தாங்க.
ஏண்டி மானமே மூடிட்டு கிடந்து எதுக்கு கொடையை பிடிச்சி கூட்டு வர?
அவங்க எவ்வளவு மேக்கப் போட்டிருந்தா உங்களுக்கு தெரியாது. அது வந்து நான் உங்ககிட்ட காமிச்சு இதாகிடும், கண்ணு பட்டு போயிடும். ஐயோ யாரா எல்லாம் பார்ப்பாங்களா?
அப்புறம் எப்படி யாரும் பார்க்காம இருக்கணும்? குழிக்குள்ள தான் கொண்டு போய் இறக்கணும். இங்க எதுக்கு கூட்டு?
ஐயோ என்ன காட்டிட்டு ஐயே
அப்புறம் ஏண்டி நான் கேட்கறேன், யாராவது பார்க்கறதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். யாரும் பார்க்காம போனோம்னா குழிக்குள்ள தான் இறக்கணும்.
சரி விடு. அந்த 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 பொண்ணே வெக்கப்படுது. நீ கம்முடு சாமி, அதெல்லாம் அப்படிதான் தமாசாவே பேசுவாங்க அவங்க.
இல்லடி நாகரிகமாலா, என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ மேக்கப் போட்டு இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கிற.
பயமா இருக்கு அவங்கள பார்த்து, கொஞ்சம் தள்ளிக்கோங்க நீங்க.
அப்ப இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த நீ என்ன பண்ணணும்? எல்லாத்துட்டையும் காமிக்கணும். காமிக்காம எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னா பார்க்காம கொண்டு போய்க்கணும்.
ஆண்டி இது இன்னும் முடியல ஆண்டி.
குழியில தான் இறக்கணும்.
மேக்கப் முழுசா முடிஞ்சாதான் காமிக்க முடியும். அரைக்குறையா காமிச்சா அவங்க என்ன நினைப்பாங்க?
இந்த புள்ள பேர் என்ன?
என்னமோ சச்சாமா சச்.
சரி உக்கார் சொல்லு.
உட்காரு, அங்க உட்கார வச்சு சோபா செட் உள்ள இருக்கு பாருங்க, எடுத்துட்டு வந்து வைங்க. என்னங்க ஆண்டி ஒரு சோ பண்றவங்களா இப்படி
சோப்பு டப்பா கூட உனக்கு நான் தர மாட்டேன். சோபா டப்பு சோபா செட்டு எங்க வாங்கி போட்டுக்கிறேன்? ஓத்தா உனக்கு கொடுத்து விட்டேன்.
அந்த பெச்சிலேயே அந்த பெச் வச்சு சரியா?
ஏய் உக்கார வை இந்த திண்ணையில.
அவங்க அப்படிதான் ஹார்டா நடந்துப்பாங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
ஆமா ஹார்டா நடக்கிறாங்க, ஹார்டா.
என்னடி மூஞ்சியாவது தொரடி, என்னடி இப்படி?
நீங்க ஆயிரக்கால் ஜடை போடுங்க ஆண்டி, தயவு செய்து. நீங்க அப்புறமேல் பண்ணு. இப்ப திரும்புமா அப்படியே அந்த சீப்பட்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
அந்த சீப்பெல்லாம் நான் சீவ மாட்டேன். இரு வாரேன், வேற சீப்பு.
ஏதோ உங்களுக்கு தோதுப்பட்டதை எடுத்துட்டு வந்து எனக்கு தயவு செய்து ஆயிரங்கால் ஜடை போட்டு இந்த பிரைஸ்ல என்னை ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆக்கிட்டீங்கன்னா உங்களை வந்து நான் எப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுறேன். ரீச் ஆயிருவீங்க நீங்களே. ஜூஸ் ஏதாச்சும் குடிக்கிறீங்களா? வேண்டாமா? வேண்டான்ட்டாங்களே. Tea coffee?
நமக்கு 1008 வேற. ஏய் மானமே மூடிக்கிட்டு கிடக்குது, எதுக்கு
ஆண்டி நீங்க கம்முட்டு இருக்கு. இதெல்லாம் ப்ரொசீஜர், அவங்க ஏதோ தப்பா நினைக்க கூடாது. அப்புறம் ஆமா, அவங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பேச மாட்டாங்க.
இவங்க? ஏன் பேச மாட்டாள் அந்த பிள்ளை?
அப்புறம் பேசி அது பேசினாவே அவ்வளவுதான், வேத்து கொட்டிடும், ஸ்வெட் ஆயிடும்.
என்ன கந்த கோலம் கட்ட காத்திருக்கிறியோ. பேர் வேற அழகான பேர் வச்சிருக்காங்க. என்னடி ஊக்கு போட்டிருக்கலாம் சுடிதார்ல?
அது பேசணும்.
என்ன பேசணும் அண்ணன் கூடயோ குடமோ. ஏடுமா ஏடி ஒத்த சடை பின்னமா வேணாமா?
ஆயிரங்கள் ஜட காமிச்சா ஆயிரங்கால் தான்.
நல்லா காட்டுங்க.
இல்லைன்னா நீங்க பண்ணவே பின்னவே வேண்டாம். நான் வேற யார்ட்டாவது காசு கொடுத்தா நான் பண்ணிக்கிறேன். இதுல நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்காம நான் விட மாட்டேன்.
ஏம்மா பொண்ணு பிள்ளை ஏடுமா. ஏண்டி நல்லா அந்த துண்டை எடு.
ஆஹா இல்லைங்க ஆண்டி, நீங்க பின்னுங்க.
எடுடி அந்த துணிய, துணியை எடு.
சரி எடுத்துருவாங்க. சரி, சிரிச்ச முகத்தோட திரும்ப, சிரிச்ச முகத்தோட. ஆனா இந்த பிள்ளைய நீங்க இந்த ஏரியாவில பாத்துருக்கவே முடியாது.
இந்த உலகத்திலே பார்த்தது இல்ல பேர்பட்ட ஒருத்தர்.
நான் வந்து வெளிநாட்டுல இருந்து கூட்டு வந்தேன் உங்களை.
என்ன நம்ம சரசா மாமா இருக்கு.
சாட்ஸ்
அடுத்துங்கோ.
என்ன காட்டி
தேல நெத்தியில வரைஞ்சு
தேல் இல்லைங்க ஆண்டி, அது வந்து ஒரு சிம்பிள். அந்த இது ஃபேஷனோட சிம்பிள்.
இது என்னம்மா பாதி வரைக்கும் கருப்பு லிப்ஸ்டிக்கு மேல சிவப்பு.
அந்த லிப்ஸ்டிக் கிடைக்காது, உதடு வந்து சின்னதா காமிக்கணும்.
அதுதான்டி ஏத்தி போட்டுட்டாடி.
சரி நான் உன்னை கேட்கறேன், இந்த ட்ரெஸ் நீ போட்டிருக்கிற உனக்கு நல்லா இருக்குண்ணா இல்லைங்கள, இந்த மேக்கப் தேவையாம்மா?
ம் ம். நான் கேட்டேன்டி.
ஆ வாடி போடின்னா அப்ப மரியாதை கெட்டு போயிடும்.
எதுக்குங்க? சரிடி தங்கமயிலே, சரிடி தங்கமயிலே.
ஆ சொல்லு சொல்லு.
கேட்டேன்.
ஆ
பேத்தி இருந்துட்டு இப்படி போட்டாதான் நல்லா இருக்குமாயா ஆயா கிட்ட போகிறதுக்கு
ஆ
ஆயானே உங்களை நான் நிரூபிக்கல.
அப்படின்னு சொல்லிட்டு.
நான் சின்ன பிள்ளையாருக்கு வந்து நிறுத்தியிருப்பேன்.
இதெல்லாம் என்ன தலையெடுத்து ஏண்டி என்னடி பச்சை கலர் தான் ஐப்ரோ போட்டு விட்டுருக்குற?
ஐயோ, இது இந்த காலத்து பேஷன் இல்லை, இப்ப இது எப்பவுமே பேஷன். இது
இந்த காலத்து பேசணும் இல்லை, எப்பவுமே பேசணும்.
இது பேஷனு நல்லா இருக்கு பாருங்க.
சரிக்கு சொல்லு.
அதெல்லாம் நீங்க பண்ணாம ஆயிரம் கால் ஜடம் போட்டு கம்முன்னு இருங்க. அப்புறம் எதுவும் பண்ண மாட்டேன், கம்முன்னு இருங்க.
என்னை கொண்டு வந்து இப்படி
ஆ போடுங்க.
சீப்படுமா,
வெக்கமா இருக்கு.
இங்கிட்டு வாம்மா, பொண்ணு பிள்ளை இங்கிட்டு வா.
எடு தங்கம்.
1000 கால் சடையம்மா.
ஆமாண்டி தங்கம்,
1000 கால் ஜடை.
உறவுகளே 1000 காலில் சடை போடணுமாம்மா. இந்த பெருமாமடி கொண்டையை போட்டு விட்டது யாருமா?
நானே போட்டுக்குவேங்க.
நீங்களே போட்டுக்கோங்க. ஆனால் சொலட்டை தான் கொஞ்சம் நேரம் ஆகும்.
நானே.
ஆமா.
சொலட்டி அதை எடுக்க
ஓ,
கொஞ்சம் துணி விரிக்கிறீங்களா கீழே? ஏன்னா முடி கீழே பட்டுச்சுன்னா மண்ணாயிரும்.
மடியில போட்டுக்கோங்க ஆண்டி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 1000
1000 முடி தான் இருக்குது. இதில் நான் எப்படி 1000 கால சடை போட்டுட்டோம்?
ஒரு ஒரு முடியை எடுத்து 1000 கால் போட்டுருங்க தயவு செய்து. 1000 கால் ஜடை போட்டே ஆகணும், போட்டுருங்க. மெதுவா அவங்களுக்கு கலைக்கிற மாதிரி. முக லட்சணம் அப்படி. போட்டாச்சு. ஐயோ, நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேங்க ஆண்டி நானு.
ஆமாம், இது வந்து எப்படி 40,000 கட்டி படிக்கணும் இந்த சடையெல்லாம்.
அப்புறம் பீஸ் கட்டியிருக்குன்னு இல்லை நானு.
ஏண்டி எம்மாய், நீ என்ன உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா?
ஏன் தங்கம்
என்ன நோந்தாங்க இப்போ தான் கூப்பிடுவா. மோவரே பாரு, ஊடு புள்ளி கோலத்தில் வச்ச கோலத்தில் புள்ளி வச்சாப்புல வச்சுட்டு வர மூஞ்செல்லாம் நெத்திய தேலை வரைஞ்சி வச்சிருக்கிறாமா.
அதை கூட்டிட்டு போய் இப்படி பண்ணி வச்சுட்டாங்க தங்கம்.
நெத்தியிலே வச்ச போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சுத்திக்கிட்டு
என் தங்க மேக்கப் பண்ணிருந்த பழிக்கிறிய தங்கம்.
அப்ப போயிட்டு கவுண்டமலை 3 ரவுண்டு வந்துட்டு காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு
நான் குதிரை வர சொல்லிக்கிறோம், குதிரை மேல உட்காந்துட்டு கழுத மேல போக மாட்டேன், குதிரை மேல போவோம்.
நீங்க கழுத மேல கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது நல்லதா, யோகா வரும் நம்மளுக்கு நல்லா.
வரும் யோகம் வந்து அது என்னை பாரு யோகம் வரும்னு சொன்னதுக்கு பாட்டா பிடிச்சி வச்சா அது மாதிரி யோகம் வராது. அது மாதிரி உழைக்க கத்துக்கணும். எப்படி அந்த கொல்லி சுமக்குதோ அந்த மாதிரி சுமச்சாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிறத என்னை பாரு யோகம் வரும்னு சொன்னது. என்ன மாதிரி உழைக்க கத்துக்குங்க, வாழ்க்கையில முன்ன வருவீங்க. இது என்னம்மா அந்த வேலை?
என்னப்பா
இது எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கிற? அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு?
இருக்குது
ஒருத்தரோட மனசை புண்படுத்தாதீங்க ஆண்டி.
இவங்களுக்கு என்ன பண்ண சாம்பிராணி போட்டு தூவம் போட்டுமா?
என்னை பொண்ணுதான் இப்படி பேசுறாங்க.
எப்படி பேசுறாங்க?
ஓ, இது என்ன இப்பதான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து மாமியா கிட்ட சண்டை வந்தானே மாமியா பார்த்து மருமக வந்து
இந்த மேக்கப் போட்டோன்னே அவங்களுக்கு 20 வருஷம் 30 வருஷம் கம்மியான மாதிரி இருக்கிறாங்க அவங்க. நீங்க தயவு செய்து அப்படியெல்லாம் பேசாதீங்க,
எனக்கு வந்து ஆயுசே முடிஞ்ச மாதிரி தெரியுது இந்த மேக்கப் போட்டதுக்கு அப்புறம்.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்புறம் நேரா இங்க
இப்படி சொல்லாதீங்க ஆண்டி, தயவு செய்து. ஆ? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
நீ பண்ணின வேலை தானே என்னை இப்படியெல்லாம் பேசுறாங்க ரெண்டு பேர்த்தையுமே.
அவ பெண்மையை உணர்ந்து பேசுறான்.
யாரு?
நான் பேச வைக்கல, அவங்களும் பெண்மை உணர்ந்து வச்சு பேசுறாங்க.
பெண்மைய.
ஆமா.
கடவுளே, சத்தியமா சொல்ற உறவுகளே, ஏதாவது ஒண்ணு பண்ண போறான்னு தெரியும். ஆனா எனக்கு சிரிப்பு இன்னைக்கு என்னால அடக்கவே முடியல. கூட்டி அதை நிப்பாட்டிட்டு என்ன எல்லாரும் பாக்குறாங்க, அப்ப பாக்குறதுக்கு தாண்டி கூட்டு வந்திருக்கேன்னு சொன்னா அதுக்கும் சிரிச்சா. பாக்குறதுக்கு தாண்டி கூட்டு வந்திருக்க, அப்ப பார்க்காம இருந்தா கொண்டு போய் குழிக்குள்ளதான் இறக்கணும் இருக்கு. அதுக்கு அவளுக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு, சரசம்மாவுக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு. எப்படி பாருங்க.
என்னங்கிற சடை போட்டு விடுவியா விட மாட்டியா?
போட்டேம்மா சடை.
போட்டியா?
ஓ பாரு, 2000 கால் தான் போட முடியாது, 1000 கால் போட முடியல.
1000 போடு.
ஆஹ் போடவே முடியல.
முடி அவ்வளோ நீளம்.
அம்பட்டு நீளம் தான்.
ஐம்பத்தி நீளம் தான்.
உட்கார் சார் அப்படியே. உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நம்ம சரசம்மா எங்களுக்கு ஒரு பெத்த தாய். அவங்க
ஆமா, அன்னபூர்ணி கூட சொல்லலாம்.
அன்னபூர்ணின்னு கூட சொல்லலாம். நம்ம நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஏன்னா கோயில் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, மற்றபடி சமையல் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ஏதோ அவங்க வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சு எந்த நேரத்தில் போய் கதவு தட்டணும்னு சாப்பாடு இருந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்தாங்க. வந்தோடனே ஏத்தங்கம் நான் கோயிலில் வேலை பார்க்குறாங்க, சமைக்கிறாங்க. அப்போது கோயிலில் வேலை பார்த்துட்டு அங்கே எல்லாருமே வந்து சரசம்மா நீங்கள் ஏன் வீடியோவில் வரமாட்டேங்கிறீங்கன்னு இப்போ கேட்குறாங்க. என்னை வச்சு ஒரு வீடியோ போடு சாமி அப்படின்னாங்க. அம்மா இருமா போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னது. நாகரிகமாகவும் இன்னைக்கு தான் வந்தேன். நைட்டு வந்தாங்க. இன்னைக்கு காலைல வந்தோன்னே ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணு போசாமி அப்படிங்கவும் அந்த அம்மாவை போய் இங்கே பாருங்க, இதுக்கு வேற செமினாராமா. இவ போய் இந்த கோலம் கட்டி வந்துட்டா. அந்த செமினாரை கத்துக்கிறவங்க, அதாவது ஏதாவது ஒரு பியூட்டிஷியன் கத்துக்கிறவங்க எவ்வளவு சிரமப்பட்டு அதை கத்துக்கணும். அதெல்லாம் கத்துக்கிட்டு வந்து முழுமையாக அதை பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் தான், பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை அழகா பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி ஒரு செமினார் போட்டு இன்னைக்கு தான் உலகத்துல பார்த்துருக்கோம். அது இந்த மாதிரி கத்துக்கிட்டவங்களுக்கு இந்த ஏஜ்ல இருக்கவங்க தான் ஸ்டூடெண்ட்ஸா போக வேண்டியது கரெக்டானது தான். இப்படி ஒரு செமினார் ஐயோ வேணாம்மா, இவருக்கு சரசமாவுக்கே இந்த கோலம்னா என்னையெல்லாம் வாக்கட்டு கட்டி மூக்குல பஞ்சு வச்சு ஒரு செமினார் நீ போட்டிருப்ப.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் செமினார் பண்ணலான்னு இருக்கிறேன். ஏங்க ஆண்டி
அச்சோ அப்படியெல்லாம்
சரி உனக்கே இன்னொரு நாளைக்கு போட்டா செஞ்சிருவா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா,
ஐயோ அப்படின்னா நான் தப்பிச்சு போயிருவேன்.
ஆனா நிஜமாலுமே இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்குது மகேந்திரி.
ஆமா.
கரெக்டா அளவு எடுத்து தச்ச மாதிரி லெக்கின் டாப்புங்க. அது வரைக்கும் நடந்து போயிட்டு வா. நேரா நடக்கணும், இதுக்காக நடக்கக்கூடாது. எப்பவும் போல.
இல்லை இல்லை, எப்பவும் போலதான்.
நீத்து ஐயோ
அப்படியே ஆபோட்டன் அவ்வளவுதான்.
ஐயோ ஏய்
இது மாதிரி எல்லாம் பார்த்துருக்குமா நம்ம?
உட்காருங்க. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இருக்கு.
அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா போடுவாங்க. ஆனா
இங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல வெளிநாட்டுக்கெல்லாம் போடுறாங்கல்ல சாமி. வெளி ஊர்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உள்ளவங்க பெரியவங்க ரிச்சா இருக்கிறவங்க அந்த மாதிரி போட்டுட்டு வருவாங்க.
ம்
ஆனா நம்ம கிராமங்கள்ல புடவையே கட்டிட்டு ஃபுல்லா இது என்னமோ ஃபுல் கவர் பண்ணதான், மேல சால் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை போடும்போது ஒரு ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் இவளுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதனால மனசுக்குள்ள ஆசைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடும்போது இப்படி வரும்போது ஒரு சில சந்தோஷம் இல்லையாம்மா?
ஆமாம் சாமி.
இந்த ட்ரெஸ் போடும்போது நல்லா இருக்கா இல்லையாம்மா?
நல்லா இருக்குதுங்க.
இதை போட்ட உடனே தான் உன்னை ஒரு பெண்மையாவே நீ உணர்ற.
ஆமாம் சாமி.
ஆ? இதுக்கு முன்னாடி அப்புறம் எப்படி இருந்த?
ஆமாம் சாமி. கிளவியா இருந்தேன்.
இதை போட்ட உடனே இப்போ சிறு வயசு பிள்ளை ஆகிட்டேன்.
ஆமாம் சாமி.
சரிம்மா.
உங்க காலத்துல எல்லாம் இது போட்டிருக்கீங்களா சரசம்மா?
இல்லை, போடல.
ஆ.
போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் நானும் எங்கள் அண்ணியும்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் போட மாட்டேன்ட்டு.
இப்போ இனிமேலாவது கண்ணாடி நீங்கள் கழட்டிடலாம் மேடம்.
இல்லைங்க.
ஓ, கழட்டிடலாம்.
சரிங்க. ரொம்ப அசிங்கமாக பண்ணி விட்டுட்ட நீ.
நீ இப்ப போய் காமிச்சு கண்ணாடி ஆன்னு உக்காந்து.
ஏம்மா நான் போட நான் போ நான்
அதே பண்ணுறேன் இதே பண்ணுறேன்னா என்னடி இப்படி பண்ணுறேன்னு கேட்டா.
ஏம்மா, உனக்கு ஐப்ரோவே இங்கே தான் இருக்குது. இரு வரேன்.
என்ன
இருமா. 12 13 17 முடி இருக்குது ஐப்ரோவில் மொத்தமே அம்முடுதான். அந்த ஐப்ரோ கீழே விட்டுட்டு மேலே அது எல்லாத்துக்கும் கீழே வரைவாங்க. உனக்கு மேலே வரைஞ்சி விட்டுருக்கிறாளே, உனக்கு நல்லா இருக்குன்னு தான் உட்காந்துக்கிட்டேன்.
என்ன பண்ணிட்டு என்னமோ பண்ண போறா அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். ஏதோ மக்களை நம்ம சிரிக்க வைக்கிறதுக்காக. ஏம்மா அதுதானம்மா?
ஆமாம்மா, அவங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு.
பாருங்க, பார்த்துக்குங்க, உங்களோட சந்தோஷம் தான். இதை வந்து எங்களை தாழ்த்திக்கிட்டோ அல்ல நாங்கள் கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி இல்லை. அம்மா வந்தாங்கன்னா ஒரு மேக்கப் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துல மக்களை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இல்லைங்களா? அதுக்காக தான் பண்ணுறோம். உறவுகளை தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை
லைக் பண்ணுங்க,
கிளிக் பண்ணுங்க.
கழிக்கல, கிளிக் கிளிக் அங்கே சொல்லுமா.
லைக் பண்ணுங்க, கிளிக் கிளிக் பண்ணுங்க.